Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ண வேண்டிய 10 முக்கியமான டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த 10 டிப்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக நம்மளால் ரொம்ப சீக்கிரமாகவே அதே சமயத்தில் இயற்கையாகவே கருத்தரிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான 10 லைஃப் ஸ்டைல் டிப்ஸு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, சீக்கிரமாக கருத்தரிக்கணும், அதாவது கன்செப்ஷனில் எந்த தடையும் இல்லாமல் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய சூப்பரான ஆர்கானிக் ஹெல்தி ப்ராடக்ட்ஸ் ஹோம்மேடாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா seeds powder, weight loss powder, கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் பவுடர், அப்புறமா ப்ரோட்டீன் ரிச் ஹெல்த் மிக்ஸ். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூங்கார் அரிசி கஞ்சி மிக்ஸ், மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க, சுகர் அதிகமாக இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட் எல்லாருமே இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சுகர் ரைஸ் ஆகாது. அதுக்கப்புறமா கல்யாண முருங்கை இலை பொடி, அப்புறம் எல்லா மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்கள் எல்லாமே கலந்த ஒரு மல்டி மில்லட் பொங்கல் மிக்ஸ், அதாவது சிறுதானிய பொங்கல் மிக்ஸும் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ஹோம்மேடாக இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். காலையில் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவு ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பிக்சரில் இருக்கிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கர்ப்பத்திற்கு முயற்சி பண்ணுற கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ண வேண்டிய ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய 10 லைஃப் ஸ்டைல் டிப்ஸை இப்போ நான் ஒன்றொன்னா ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு லைஃப் ஸ்டைல் டிப் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே உங்களோட டயட்டில், அதாவது உங்களோட உணவில் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் வந்து பூசணி விதையும் சூரியகாந்தி விதையும் இன்க்ளூட் பண்ணிக்கணும். அதாவது pumpkin seeds and sunflower seeds. இது ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், ப்ரோட்டீன், அப்புறமா வந்து மற்ற மினரல்ஸ், ஜிங்க், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீஷியம்னு எல்லா விதமான மினரல்ஸும் இதில் வந்து அடங்கியிருக்கு. இதை வந்து எடுக்கும்போது சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும், கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும், ஸ்பெர்ம் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணும், எல்லா விதத்துலேயுமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டெய்லி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமுக்கு தூங்கி எழுந்துக்கிறது. அதாவது கரெக்டாக 6 to 7 hours. அதாவது சில பேர் வந்து 6 மணி நேரத்துக்கு கம்மியாக தூங்குவாங்க, இல்லைன்னா 9 மணி நேரத்துக்கு அதிகமாக தூங்குவாங்க. ரெண்டுமே தப்பு தான். கரெக்டாக நம்மளோட ஸ்லீப்பிங் டைம் அப்படிங்கிறது 7 to 8 hours அவ்வளோதான் இருக்கணும். பட் அது கரெக்டான டைமிங்கில் இருக்கணும். ஏதோ ஒரு எல்லா நேரத்துலையுமே நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் தூங்குறது வந்து எந்த யூஸுமே கிடையாது. நைட் வந்து ஒரு 10 to 6லேருந்து கணக்கு வச்சோம் அப்படின்னா ஒரு 7 hours 8 hours அந்த தூக்கம் தான் நம்மளோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப அதிகமாக தூங்கினாலும் ஆபத்து தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக உங்களோட ஃபெர்டிலிட்டி பூஸ்டப் ஆகணும், சீக்கிரம் கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஸ்லீப் ரொட்டீனை தான் நீங்கள் வந்து சரி பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவதாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வந்து டெய்லி 30 minutes வந்து நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது ஒன்று பண்ணணும். அது வாக்கிங்கோ இல்லை வந்து ஒரு எக்ஸசைஸோ இல்லை யோகாவோ இல்லை சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸோ எதுவாக இருந்தாலும் சரி, டெய்லி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக பண்ணணும். இதுவும் வந்து உங்களோட ஃபெர்டிலிட்டி பூஸ்டப் பண்ணி சீக்கிரமாக கன்செப்ஷன் நடக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வெயிட்டை வந்து மேனேஜபிளாக வச்சுக்கணும். ஸோ அதுக்காகவும் வந்து இந்த மாதிரி 30 minutes daily வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, ஃபுட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை வந்து ஒரு அலுமினியம் பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு நான்ஸ்டிக் பேன்லேயோ நான்ஸ்டிக்லேயோ ஒரு பிளாஸ்டிக்லேயோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி பாத்திரங்களில் குக் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி பழக்கங்களை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கணும். அதில் இருக்கிற சில டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபெர்டிலிட்டியை ரொம்ப மோசமாகவே அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ இதனால் வந்து ப்ராப்பராக ஓவலேஷன் நடக்கிறதுலேருந்து ஸ்பெர்ம் குவாலிட்டியிலேருந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து பிரச்சனைகள் வரலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்தே ஆகணும். அடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான டிப்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 30 minutes ஒன்றா ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு லவ்வோட டெய்லி வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு 30 minutes வந்து ப்ராப்பராக ஹாப்பியாக ஒரு நல்ல ஒரு டாக்கோ இல்லை ஏதோ ஒன்று ஒரு ஹாப்பியான ஒரு பேச்சாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த இன்டிமசி அதிகமாகும்போது சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கணவன் மனைவி ஒன்று சேரும்போதும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மெக்கானிக்கலாக ஒரு குழந்தைக்காக அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு ட்ரூ லவ், அதுக்கப்புறமா ஒரு ஹாப்பினஸ், ஒரு மேஜிக்கல் மொமெண்ட்டாக அது வந்து இருக்கணுமே தவிர ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடவும் அதை வந்து ஒரு மெக்கானிக்கலாகவும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபர்டிலிட்டியை பாதிக்கும், உங்களோட கருத்தரிப்பை பாதிக்கும். ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு ஹாப்பி மைண்ட் செட்டோட இன்வால்வ் ஆக முடியுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வாரத்தில் 2-3 நாட்களாவது வந்து கொய்யாப்பழம், நெல்லிக்காய், அவகேடோ, வாழைப்பழம் அதாவது செவ்வாழை, அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதுளம்பழம், இந்த பழங்கள் எல்லாத்தையுமே அட்லீஸ்ட் 2 பேரும் வாரத்தில் ஒரு 3 முறையாவது எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா 2 பேரும் சேர்ந்து பிராணாயாமா பண்ணுறது, மூச்சு பயிற்சி பண்ணுறது, யோகாசனாஸ் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்களில் இன்வால்வ் ஆகி உங்களோட மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாகவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் நீங்கள் வந்து வச்சுக்கணும். இன்னொன்று, நம்ம வந்து இந்த ப்ரீத்திங் டெக்னிக்ஸ், அதாவது இந்த மூச்சு பயிற்சியெலாம் பண்ணோம் அப்படின்னா நமக்குள்ளே வந்து ஆக்சிஜன் நல்லா போகும். அப்போ ஆக்சிஜன் வந்து நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ். இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி உங்களோட ரீப்ரொடக்டிவ் பார்ட் எல்லாம், அதாவது இனப்பெருக்க உறுப்புகள் எல்லாமே வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதையும் வந்து 2 பேருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா சத்தாவரி, அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்கு அது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா அஸ்வகந்தா ரெகுலராக எடுத்துக்கணும். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா queen of herb and king of herb அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பெனிஃபிட் ஆனது ஃபர்டிலிட்டிக்கு. இது சம்மந்தமாக தனித்தனியாகவே இந்த சத்தாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு பற்றியும் அஸ்வகந்தா பற்றியும் அதனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பற்றியும் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ 2 பேருமே வந்து நீங்கள் ஒரு ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்க, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆல்கஹால், ஸ்மோக்கிங், அதுக்கப்புறமா அவங்களோட பேக்கெட்டில் வந்து மொபைல் ஃபோன்ஸ் வச்சுக்கிறது, மடியில் வந்து லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுதான் வந்து அவங்களோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை பாதுகாக்கும், உள்ளே இருக்கிற ஸ்பெர்ம்கள் வந்து அழிஞ்சு போகாமல் பாதுகாக்கும். ஸோ இந்த 10 டிப்ஸையுமே வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க, உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு ஃபேமிலி லைஃப் ஸ்டைலே வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களால் இயற்கையான முறையில் சீக்கிரமாகவே கன்சீவ் ஆக முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த 10 டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவு ப்ராடக்ட்ஸை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thank you.